அதே போல பிரியமான தேவ சபையே, ஆண்டவர் உங்களை புதிய இடத்துக்கு கொண்டு போறாருன்னு சொன்னா அங்கிருந்து தான் தேவனுடைய தரிசனம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற போகுது. ஏன் சம்மந்தம் இல்லாம போறேன்னு நினைக்காதீங்க. ஆண்டவருடைய பார்வையில தேவனுடைய திட்டத்தில எல்லாவற்றிற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது, மறைந்திருக்கிறது. கர்த்தர் அதை வெளிக்கொண்டு வருவார். இதோ மறைந்திருக்கிற உன் தரிசனமும் தீர்க்க தரிசன வார்த்தைகளும் இயேசுவின் நாமத்தில் இந்த வருஷத்தின் இறுதியில் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அற்புதத்தை பார்ப்பீங்க, கடைசியில அற்புதத்தை பார்ப்பீங்க. கடைசியில இல்லாதது இயேசுவின் நாமத்தில் தோன்றும். அந்த அற்புதத்தை என் தேவன் செய்ய வல்லவராயிருக்கிறார். மனுஷன் பேசுகிற மனுஷனால் அந்த வல்லமை வெளிப்படாது. இதோ சொல்லுகிற அந்த வார்த்தையில வல்லமை வெளிப்படாது. ஆனால் இயேசுவை முன்னிலைப்படுத்தி சொன்னா எல்லாமே நடக்கும். வசனம் சொல்றது, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். இயேசுவின் நாமத்துல கேளுங்க. எது வேணுமோ தேவனுடைய சித்தத்திற்கு ஏற்றது போல நன்மைக்கு ஏதுவான காரியங்களை இயேசுவின் நாமத்தில கேளுங்க. நீங்க கேட்கும் போது அவர் உங்களுக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். காரணம், அந்த வசனத்துல வாசிக்கிறோம், நம்முடைய பாரத்தை எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்ணார்? எடுத்துக்கிட்டார். பாரத்தை நம்மிலிருந்து எடுத்து அவர் நம்மை ஆதரித்த தேவனாக இருக்கிறார். அந்த வசனத்தை மறுபடியும் வாசிப்போம். ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் அவருடைய இருபத்தி இரண்டாம் வசனம்.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்,
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அந்த வசனத்தை வாசிச்சது போலவே கர்த்தர் பாரத்தை எடுத்தார், நம்மை தேவன் ஆதரித்து வழி நடத்தி வந்தார். அல்லேலூயா. எத்தனை பாரம் இருதயத்துல இருந்துச்சுங்க. என்னம்மா, எவ்வளவு பாரம், எவ்வளவு பாரம். நான் சொல்றேங்க, இன்னும் எடுக்கப்படாத பாரங்கள் இயேசுவின் நாமத்தில் எடுக்கப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த குடும்பம் எல்லாம் மனசுல பெரிய பாரத்தோடு இருக்குதோ, நான் சொல்றேங்க, அந்த பாரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இமை பொழுது மாறும், இமை பொழுது மாறும், இமை பொழுது மாறும். இப்பொழுதே விசுவாசிங்க. இருதயத்தில் இருக்கிற பல ஆண்டுகளா இருக்கிற பெரிய பெரிய பாரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல உடையும், இயேசுவின் நாமத்துல உடையும். பாரமே கடந்து போ. கர்த்தர் பெரிய சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் அந்த சமாதானத்தையும் கர்த்தருடைய வாழ்க்கையில கொடுப்பார். மனசுல இருக்கிற பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்து வச்சிருக்கிறார். ஏன்னு சொன்னா மனுஷன் வெளியே தான் பார்க்கிறான், ஆண்டவரோ இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். சோ நம்முடைய இருதயத்தை பார்க்கிற தேவன் ஒருவர் உண்டு. உங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி நல்ல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தருடைய வாழ்க்கையில கொடுப்பார். நம்முடைய பாரத்தை எல்லாம் அவர் எடுத்தார், நம்மை அவர் ஆதரித்து வந்த தேவனாக இருக்கிறார்.